ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome to Vimala update. இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோன்னா, வெறும் இருபது ரூபாவில் நம்ம வந்து egg sandwich செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பாயில் பண்ணிக்கோங்க எக்கை வந்து. அடுத்தது வந்து ப்ரெட்டை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. அது ரவுண்ட் ஷேப்பில் வர மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ரெண்டாக கட் பண்ணி வச்சுட்டு நான் வந்து ஒரு ரூபா சாஸ் வாங்கியிருக்கேன். ஒரு ரூபா சாஸில் நான் நாலு சாஸ் வாங்கியிருக்கேன். அதில் டொமேட்டோ சாஸ் எடுத்து நல்லா ப்ரெட் மேலே ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இது எந்த கெமிக்கலுமே இல்லாமல் வீட்லேயே நம்ம குழந்தைங்களுக்கு தகுந்த மாதிரி செய்கிற சாண்ட்விச். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும் உண்மையிலே. ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்தது க்ரீன் சில்லி சாஸ் நான் ஊற்ற போகிறேன். அது நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் வெஜிடபிள் ஆயில் ஊற்றிக்கோங்க. அடுத்தது வந்து பாயில் பண்ண எக்கை வந்து ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து ஒரு பேன் பேன் எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். பேன் வந்து நல்லா சூடானதும் நம்ம ஒரு வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளின்னு நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். ஒரு பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கோம். நல்லா பொடியாக நறுக்குன்னு வெங்காயத்தை அது மேலே போட்டுக்கலாம். அடுத்தது பொடியாக நறுக்குன்னு தக்காளியை போட்டுக்கலாம்.
பேன் நல்லா சூடானது ஒரு ஸ்பூன் எண்ணெய் வந்து போட்டுருவோம். நம்ம பாயில் பண்ணி கட் பண்ணி வச்சுருந்த எக்கையும் அது கூட நம்ம வச்சிடலாம். பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இது எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சு திருப்பி போட்டுக்கலாம். ஒரு பக்கம் வந்தது இன்னொரு பக்கம் நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெயும் நீங்கள் மேலே விட்டுக்கோங்க, நல்லா கிறிஸ்பியாக வரும். உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் சீஸும் போட்டுக்கலாம். என்கிட்ட சீஸ் இல்லாதனால நான் சிம்பிளாகவே வீட்லேயே ரெடி பண்ணது. இதை வந்து இது மேலே வந்து சாஸ் ஊற்றிக்கலாம். வெறும் இருபது ரூபா இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். வீட்லேயே நம்ம வந்து எக்ஸ் வீட்லேயே egg sandwich செஞ்சுக்கலாம். வாங்க, இதை வந்து எங்கள் அப்பாவுக்கும் என் பையனுக்கும் நான் சர்ப்ரைஸாக கொடுக்க போகிறேன். வாங்க, அவங்க எப்படி சாப்பிட்டு என்ன சொல்கிறாங்கங்கிறத பார்க்கலாம். எங்கள் அப்பா வந்து கட் பண்ண போகிறாரு. எப்படி கட் பண்ணுறாருன்னு பாருங்கள். அவர் இந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்டதே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் நானே வீட்டில் செஞ்சு கொடுத்துருக்கேன். அவர் கட் பண்ணுறேங்கிற பேரில் எல்லாத்தையும் உடச்ச மாதிரி கட் பண்ணிட்டார். இருந்தாலும் ஓரளவுக்கு நல்லா தான் வந்து கட் பண்ணியிருக்காரு. அடுத்தது என் பையன் சாப்பிட போகிறான். அவன் என்ன சொல்கிறான்னு பாருங்கள்.